வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு நாம் இந்த அதிதீவிர கிரக பாதிப்புகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவை பார்க்கலாம். அதாவது நான் இது நேற்று ஒரு ரீல் போட்டிருந்தேன், கண்டாந்தா அப்படின்னு, லக்கண கண்டாந்தம், நட்சத்திர கண்டாந்தம், திதி கண்டாந்தம்னு இருக்குது. இந்த கண்டாந்தா அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, கண்டு அப்படின்னா நாட்டுன்னு அர்த்தம், அதாவது முடிச்சு அப்படின்னு அர்த்தம். அண்டா அப்படின்னா வந்து எண்டு, அதாவது முடிவு. அதாவது இந்த கண்டாந்தா இடங்கள் அப்படின்னு அந்த ரீலில் போட்ட மாதிரி இந்த ஒரு மூன்று இடங்கள்ங்க, இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். அதாவது காலச்சக்கரத்துக்கு முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசியில் இந்த இடத்துல இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் முடியுங்க இந்த இடம். அதே மாதிரி இங்கே கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரம், மக நட்சத்திரம். அதே போல் இங்கே பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் கேட்டை, தனுசில் மூலம். இந்த ஆறு நட்சத்திரங்கள் மெயினாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து லக்கண புள்ளி இருக்கான்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். விதி என்ன அப்படின்னா, முதலில் லக்ன புள்ளி இந்த ஆறு இடங்களில், இந்த ஆறு நட்சத்திரங்களில் இருக்கான்னு பார்க்கணும். லக்ன புள்ளி உங்களுடைய அசண்டன்ட் சைன். ரெண்டாவது, வேறு ஏதாவது கிரகங்கள் இந்த ஆறு இடங்களில் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். நவக்கோள்கள் ஏதாவது இந்த ஆறு இடங்களில் கரெக்டாக இந்த பாயிண்டில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து அந்த கீழே உங்கள் ஜாதக நோட்டில் அட்டவணையில் இருக்கும், ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்குது. நீங்கள் இந்த ஆறு நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கா, அப்போ அந்த கிரகம் கண்டாந்த அமைப்பில் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கா, அப்போ கண்டாந்த அமைப்பில் இருக்குது. இங்கே ஆயில்யம், மகம், கேட்டை மூலம். இது என்ன கான்செப்ட் அப்படின்னா, இதுக்கு பேர் வந்து கர்ம முடிச்சு, ஸ்பிரிச்சுவல் not. அதிகப்படியான கர்ம வினைகளை இந்த பிறவியில் கொண்டு வரக்கூடிய அமைப்பு. இது கொஞ்சம் ஆன்மீக கலந்த ஜோதிட அமைப்பில் தான் இது இருக்கும். அதனால் வந்து இதில் சில பேருக்கு வந்து இந்த ஆன்மீகம் பொது உடையிலே போவாங்க, அந்த கொள்கையை யூஸ் பண்ணி ஜாதகம் பார்ப்பாங்க. பட் ஆனால் அது நாம் அதை தவிர்க்க முடியாத ஒன்று. ஏன்னா இதில் வந்து எல்லாமே ஜாதகமே பல ஜென்மாந்தரத்தில் செய்த பாவ புண்ணிய கணக்குகளை அனுபவிக்கிறதுக்காக இந்த பிறவி ஏற்பட்டிருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஜாதக நவக்கோள்களுமே. ஸோ அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் மேபி இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், இது புரியாது உங்களுக்கு. இதில் என்ன அப்படின்னா, இந்த ஆரம்ப நட்சத்திரம் எப்பவுமே காலச்சக்கரத்துக்கு மேஷம், இதுதான் வந்து முதல் ராசி. இதில் வந்து அப்படியே கடிகார சுற்றில் இங்கே மீனம் வருதுங்க.
இப்போ இந்த மேஷத்தில் ஆரம்ப நட்சத்திரம் வந்து அஸ்வினி கேதுவோடைய நட்சத்திரம். முடிவு பார்த்திங்கன்னா புதன் ரேவதி நட்சத்திரம். இது அப்படியே ஒரு கம்ப்ளீட் சைக்கிள். பன்னிரெண்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், அப்படியே ஒரு சைக்கிள். இதில் என்ன அப்படின்னா இன்னொன்று, இந்த மீன ராசி அப்படிங்கிறது ஜலராசி, மேஷ ராசி அப்படிங்கிறது நெருப்பு ராசி. இந்த நெருப்பு மற்றும் ஜலம், அதாவது வாட்டர் அண்ட் ஃபயர், இது ரெண்டுமே ஒரு கான்ட்ராடிக்டான ஒரு விஷயங்க. அதாவது நெருப்பு வந்து தண்ணீரை சூடுபடுத்தும், தண்ணீர் நெருப்பை அணைக்கும். ரெண்டுக்கும் ஈக்குவல் ஸ்ட்ரென்த் இருக்குது, இந்த குவான்டிட்டி பொறுத்து தான் ரெண்டுக்குமே. அப்போது இதில் இந்த மாதிரியான அமைப்பில் இந்த ஜங்ஷனில் இந்த சந்தியில் பிறந்த ஜாதகர்கள் ராசி சந்தியாக இருக்கட்டும், இந்த இடத்துல போய் ராசியில் இருக்குன்னு வைங்க. உதாரணத்துக்கு டிகிரி வைஸ் சொன்னால் ஒவ்வொரு ராசியும் முப்பது முப்பது டிகிரி. அதில் வந்து இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு டிகிரி மீன ராசி இருபத்தாறு டிகிரி நாற்பது செகண்ட்லேருந்து முப்பது டிகிரி வரைக்கும் இருக்கும் இந்த மே மீன ராசியில் அந்த ரேவதி நட்சத்திரம். இந்த இடத்துல போய் லக்ன புள்ளி இல்லை ஏதாவது கிரகம் சுக்கிரன் போய் இங்கே உச்சமாக இருக்குது இப்படிலாம் இருக்குன்னு வைங்களேன், இது வந்து கண்டாந்தம் அப்படின்னு அர்த்தம். இப்போ டக்குன்னு நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரனை முதல்ல எடுப்போம். கலத்திரக்காரன் கலத்திரக்காரன் இந்த இடத்துல இருக்குன்னு வைங்க. இதே வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு டிகிரி பார்த்திங்கன்னா ஜீரோ டு மூணு மூணு டிகிரி இருபது செகண்டு. அதே தான் மீதி இருக்கக்கூடிய இந்த இடத்துலையும் ஆயிலத்துக்கும் நீங்கள் இருபத்தாறு டு நாற்பது டு முப்பது, இங்கே ஜீரோ டு மக நட்சத் சிம்ம ராசிகள் நுழைந்தவுடன் பூஜ்ஜிய டிகிரியிலிருந்து மூணு டிகிரி இருபது செகண்ட் அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். இங்கேயே அதே மாதிரி நோட் பண்ணிங்க. கேட்டை இருபத்தாறு டிகிரி நாற்பது செகண்ட்லேருந்து முப்பது டிகிரிக்கு கேட்டை இருக்கும். அதே மாதிரி இங்கே மூல நட்சத்திரம் ஆரம்பம் வந்து தனுசு ராசியில் மூன்று டிகிரி இருபது செகண்ட் இந்த இடத்துல இருக்கான்னு பார்க்கணுங்க. இப்படி இருக்குது சுக்கிரன், உதாரணத்துக்கு சுக்கிரன் இருக்குது அப்படின்னா சுக்கிரன் வந்து கலத்திரக்காரன். அப்போ திருமண தாமதம், திருமண தடை, திருமணத்தில் பல பிரச்சனைகள், அது மற்றவர்களுடன் பழகுவதில் பிரச்சனைகள், அந்த ரிலேஷன்ஷிப் இன்செக்யூரிட்டி அப்படிம்பாங்க. திருமணம் வந்து இது தக்க வைக்க முடியுமா, இது கொண்டு போக முடியுமா, நிறைய சிக்கல்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க திருமண மன வாழ்க்கையில். அப்போ இந்த சுக்கிரன் வந்து இந்த கண்டாந்த அமைப்பில் இருந்ததுன்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். மெயினாக ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லப்படுது ஜோதிட நூல்களில். இதே வந்து மற்ற கிரகங்களுக்கு இருக்குது அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. சிம்பிளாக முடிச்சிட்டாங்க ஒரே வரியில் வந்து. நீங்கள் கூகுளில் தட்டினீங்கன்னா இன்றைக்கெல்லாம் ஏஐ வந்து எல்லாமே சொல்லிடுது, எங்கே எதில் போய் படிக்கிறது எல்லாமே. ஸோ இது ரொம்ப வந்து மற்ற நட்சத்திரங்கள் மற்ற கிரகங்கள்லாம் இருக்குது அப்படின்னா ஹெல்த் கம்ப்ளைண்ட்ஸ், வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஹெல்த் கம்ப்ளைண்ட்ஸு போராட்டமாக இருக்கும். ஏதாவது நோய் நொடிகள் அவர்களை, இப்போ உதாரணத்துக்கு சோரியாசிஸ் அப்படின்னு ஒரு நோய் இருக்குங்க. அந்த லைஃப் ஸ்டைல் வந்து அவங்களுக்கு அதில் பாதிக்கும்.
தடையில் பொடுகாக கொட்டும், ஏதோ ஒன்று இந்த மாதிரி வந்து ஒரு குறை ஏற்படுத்திடும் அவர்கள் வாழ்க்கையில். இல்லை வந்து இந்த குணப்படுத்த முடியாத டிசீசஸ், அது ஒன்றும் பெரிய டிசீசஸ் இல்லை, பட் இருந்தாலும் அது அந்த லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுது இல்லையா. இப்போ எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பர்லாம் சொரியாசிஸ் ஆர்த்ரிட்டிஸ்லாம் ரொம்ப க கஷ்டப்பட்டார். இந்த எண்ணெய் தடவுவார், பொடுகாட்டு அப்படியே ஸ்கேல் அப்படியே தலையிலேருந்து விழுகும், எண்ணெயை வாங்கி வாங்கி உடம்புக்கு பூரா தேய்ப்பார், வீடு பூரா எண்ணெயாக இருக்கும், ஒரு சேரே பூரா அதுக்குன்னே தனியாக ஒதுக்கிடணும். ஸோ அந்த லைஃப் ஸ்டைல் பாதிக்குது, வேறு எதுவும் பண்ண முடியா முடியாமல் பண்ணும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் துன்பங்களை விளைவிக்கும். ஹெல்த் இஷ்யூஸ்னால் நார்மலாக சளி காய்ச்சல் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இது வந்து வேறு டைப்பில் கொண்டு போகும். அதாவது வாழ்க்கையே அதுக்காக வாழ்கிற மாதிரிலாம் பண்ணி விட்டுரும். இது சில பேர்த்துக்கு இந்த மு முடியை பற்றி ரொம்ப கவலைப்படுவாங்க. தலையில் ஒரு வழுக்கை தலை அப்படின்னா அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனை ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி டைம் செலவு பண்ணுறது, அது கால விரயத்தை பாருங்கள் எப்படி பண்ணுவாங்க. இந்த மாதிரியான அமைப்பில் வந்து கொண்டு போய்விடும். அதே வந்து சில பேர்த்துக்கு இந்த வெரிகோஸ் வெயின்ஸுன்னு ஒன்று, இதெல்லாம் வந்து பார்த்து ஒன்றும் ட்ரபிள் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பெருமளவில் அந்த டே டு டே லைஃப்பை வந்து பாதிக்கும், மன எமோஷ்னலி வந்து பாதிக்கும், நிறையா வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இதெல்லாம் ஏன் உண்டு பண்ணுதுன்னு நீங்கள் யோசிக்கணும். எதுக்காக இந்த கண்டாந்த அமைப்பில் லக்கண புள்ளியோ இதெல்லாம் இருக்குன்னா, உங்களை சீக்கிரம் வந்து கடவுளை கடவுளின் பக்கம் கொண்டு போகக்கூடாது, மோட்சத்தை அடுத்தடுத்த பிறவிக்கு தள்ளி போடும். இதெல்லாம் வந்து ஒரு பரீட்சை மாதிரி. நீங்கள் இதெல்லாம் கடந்து வந்தால் தான் உங்களுக்கு அந்த ஃபைனல் வீடு பேர் மோட்சம் இந்த பன்னிரெண்டாம் பாவம் குறிக்கிறதுக்கு போகும் அப்படின்னு கொஞ்சம் ஆன்மீக செய்தியாக இது இந்த கண்டாந்தா மட்டும் இந்த அமைப்பில் வரும். ஸோ ஆனால் நாம் வந்து ஈஸியாக பார்க்கணும். ஒருவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு வாழ்க்கையில், வேலை கிடைக்கல, நிறைய முயற்சிகள் செஞ்சு கிடைக்கலனா இந்த கண்டாந்த அமைப்பில் நீங்கள் எடுத்தோன்னே ஒரு ஜாதகத்தை இந்த இடத்துல எல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். இந்த மூணு இடம் தான் மெயினுங்க. இந்த ஜங்ஷன் பாயிண்டில் இருக்குதான்னு பார்த்துக்கணும். இந்த கிரகம் இந்த எட்ஜில் வந்து இருக்கும். இருபத்தேழு டிகிரியில் இங்கே வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா சகோதரர்களோட உறவுகள் பிரச்சனைக்குள்ளாகும். அவர்களுடைய வாழ்க்கையை பயணத்தை கழிக்க வேண்டியதாக இருக்கும், சண்டை சச்சரவுகள். அதே மாதிரி சுக்கிரன்னா மனைவி இல்லை வந்து மன வாழ்க்கையில் பல ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். அதிலேயே வாழ்க்கை உங்களுடைய காலம் விரயமாயிடும். ஏன்னா இந்த முகமது அலின்னு ஒரு பாக்ஸர் இருப்பார். அவருடைய இந்த இன்ஸ்பைரிங் ஸ்பீச்சில் ஸ்பீடாக பேசுவார், ஆங்கிலம் ஸ்பீடாக பேசுவார். அதில் வந்து சொல்கிறார், ஒரு மனிதருக்கு பதினாறு வருடங்கள் தான், அதாவது தூக்கம் இதெல்லாம் போக ஒரு பதினாறு வருஷம்தான், நூறு வருஷம் ஒரு மனிதர் வாழ்கிறாருன்னா அதில் பதினாறு வருடம் தான் ப்ரொடக்டிவாகவே இருக்க முடியுமாமா. அது மொத்தமே. அதில் நீங்கள் பாருங்கள், வாலிப வயது இருபது முப்பது டு அறுபது வயதில் அதில் எவ்வளோ வருஷம் கிடைக்கும்? ஒரு ஒரு எட்டு வருஷம் கிடைக்குதுன்னு வைங்க. ஆனால் எட்டு வருஷம் இந்த மாதிரி ஒரு சி சிறு சில்லி ரீசன்ஸ்னால் அக்கப்போராகி வாழ்க்கை குவாலிட்டியை பாதிக்குதுன்னா எப்படின்னு பார்த்துக்குங்க. குடும்ப உறவுகள், புதன், மாமன் மாமன் வகை உறவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள், இதுலேயே லைஃபு வந்து கடந்து போகும். குரு குருனா படிப்பு, அதில் ஏதாவது தடைகள் வருவது. புதன் படிப்பை குறிக்கக்கூடிய கிரகம் தான் புதனுமே. ஸோ இந்த மாதிரி அமைப்பில் துன்பங்கள் வரலாம். சூரிய சந்திரர்கள், தாய் தந்தையர், அவர்களுக்கு ஏதாவது துன்பமாகி அவர்களை பார்த்துக்க வேண்டிய அமைப்பு, இல்லை அவர்களால் ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு அகெயின்ஸ்டாக ஏதாவது சொல்லுவாங்க, அதை படி இதை படின்னு. ஸோ இந்த மாதிரியான அமைப்புலாம் இருக்குது. ஸோ நிறைய இதுலேயே வந்து லைஃப் வந்து உங்களுக்கு இதாகிடும். ராகு கேதுன்னா உங்களுக்கு தெரியும், சொல்லவே தேவையில்லை. ஏதாவது டிசீஸ், இப்போ நான் சொன்ன இதை விட கொஞ்சம் கொடிய நோய்கள் ஏதாவது தாக்கப்படலாம். அதனால சுகர் கம்ப்ளைண்ட், டயபெட்டிக்கு டயபெட்டிக்னா ஆரம்ப ஸ்டேஜ்னால் பரவாயில்ல, ரொம்ப டைப் டூ டைப் த்ரீனா அப்புறம் அதுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகும், டயாலிசிஸ் பண்ணணும், கண்ணு ப்ராப்ளம் ஆகும். ஸோ இந்த மாதிரி இந்த கண்டாந்த அமைப்பில் கிரகங்கள், அதுவும் அதிகப்படியான கிரகங்கள் ஒரு ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடாதுங்க. சனி பகவான் மட்டும் இருந்தார் அப்படின்னா அவர் தான் கர்மக்காரகன். கண்டிப்பாக வேலையில் தான் பிரச்சனை வரும். வேலை பிடிக்கவே பிடிக்காது, வேலைக்கு போனாலும் ஏதாவது துன்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதுக்கு வந்து விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் விதிவிலக்கு கண்டிப்பாக இருக்கும். ஜாதகம்னு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு ஒன்று இருக்குன்னா அதுக்கு சொல்யூஷன் இருக்கும், விதிவிலக்குகள் இருக்கும். வேறு கிரக பார்வைகள், சேர்க்கைகள், இல்லை ஏதாவது நான் சொன்ன மாதிரி இந்த லாஸ்ட்டு போன வீடியோவில் பார்த்தோம் இந்து லக்னம், இந்து லக்னத்தில் நிற்கக்கூடிய ராஜயோகங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து அதெல்லாம் வந்து தூக்கி விடும் ஜாதகர், ரொம்ப வந்து அமுத்தாது. ஸோ இதுதான் அமைப்பு. இப்போது சிம்பிளாக ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா இந்த மீனம் மற்றும் மேஷம் கண்டாந்த மூணு கேட்டகரியாக பிடிச்சிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. இதில் இந்த இடத்தில் இருக்குது அப்படின்னா அதிகப்படியான போராட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். பிஸ்னஸ் மாற்றி பிஸ்னஸ், தொழில் மாற்றி தொழில், விடாப்படியாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் பெரிய வெற்றிகள் வந்து வருவது கடினம். இதில் அந்த கண்டாந்தத்தில் ஏதாவது கிரகங்கள் இல்லை லக்கண புள்ளி சிக்கியிருந்தா. அதே மாதிரி இந்த இரண்டாம் இடம் அப்படி இந்த இரண்டாம் இந்த இடத்தை பார்க்கும்போது கடகம் ஆயில்யம் சிம்மம் மகம் இந்த ஜங்ஷனில் கிரகங்களோ லக்ன புள்ளிகளோ இருந்ததுன்னா மெட்டீரியலிஸ்டிக்காக இருப்பாங்க. ரொம்ப ஓவர் பணம் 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 அதை நோக்கி ஓடக்கூடிய அமைப்பு, அதில் வெற்றியும் அடைவாங்க. ஸோ இந்த மக நட்சத்திரம் அதில் பிறந்தவரும் சரி, ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவரும் சரி, மேக்ஸிமம் உங்களுக்கு ஜ இது ஜலராசி கடக லக்கணத்திலலாம் பிறந்தாங்கன்னா அது ஆயில்யம் வெளிநாட்டில் போவாங்க. பணம் பணம் அதை நோக்கிய வாழ்க்கை ஓடிடும். பெரிய அதுலேயே கொஞ்சம் அப்படியே போயிடுவாங்க, ரொம்ப பித்து பிடிச்ச மாதிரி. ஸோ அடுத்ததான் இந்த மூன்றாம் இடம், அதாவது விருச்சிக கேட்டை மற்றும் தனுசு மூலம், இதில் லக்கண புள்ளி இல்லை கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த மெட்டீரியல் லைஃபே விடாதுங்க. ஏன்னா வந்து காலச்சக்கரத்துக்கு இது எட்டாம் பாவமாக வந்துடும்.
அப்போ அது உங்களை வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு தான் கொண்டு போகும். நம்ம நீங்கள் போராடுவீங்க, பணத்தை சம்பாதிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம். இங்கே வந்து பணம் காசு அதை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் அதில் அச்சீவ் பண்ணுவாங்க. இங்கே அதுக்கான முயற்சிகள் செய்வாங்க. இங்கே சுத்தமாகவே அதுக்கான அமைப்பே வராது. நீங்கள் ஆன்மீக பாதையை நோக்கி சுயோக சாதனைகள் அந்த சைடு தான் உங்களை வந்து நீங்கள் கொண்டு போகணும். உங்கள் நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் இங்கே வந்து ஜெயிக்கிறது கஷ்டம். இங்கே ஓகே, அப்படியே வாழ்க்கை ஓடிடும், ஏதோ ஒரு மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இங்கே அனுபவிப்பாங்க, நல்ல மெட்டீரியல் லைஃப் அனுபவிப்பாங்க. இங்கே மெட்டீரியல் லைஃபே கிடையாது, இன்டூ பண்ணிடும், ஸ்பிரிச்சுவல் லைஃப் தான். மேபி அதனால தான் மூல நட்சத்திரம்னா எல்லாருமே கொஞ்சம் பயப்படுவாங்க. அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தாவே கொஞ்சம் பயப்படுறதுக்கு காரணம் அதுதான். அது பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இதில் இந்த ஆண் மூலம் அரசானம் பெண் மூலம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. இதில் என்னென்னா, ஆன்மீக பாதையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை நோக்கத்தை திசை திருப்பினீர்கள் அப்படின்னா சக்ஸஸ் வரும். இல்லை பணம் காசு சம்பாதிக்கணும் அந்த வேட்கையில் போனீங்க அப்படின்னா ஏமாற்றங்கள் தான் வரும். ஸோ இதுதான், இது வந்து ரொம்ப முக்கியமான இது ஒரு கான்செப்ட். இது அப்படியே நவாம்சத்துலேயும் பார்ப்பாங்க. இந்த நவாம்சத்துலேயும் இந்த கண்டாந்த பொருந்தும். நவாம்ச கட்டத்திலையும் இதே மூன்று இடங்களில் ஏதாவது ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அதிபதிகள் போய் உட்கார்ந்துருக்கான்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ராசி கட்டத்தில் பத்தாம் வீடு தொழில் ஸ்தானாதிபதி நவாம்சத்தில் இங்கே போய் கண்டாந்த அமைப்பில் இங்கே உட்காந்துருக்குன்னு வைங்க, அது ப்ராப்ளம் ஆகும். சரியா? இதில் நல்லா இருக்குது, ராசி கட்டத்தில் கண்டாந்தத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம ஒதுக்கிட முடியாது. நவாம்ச கட்டத்தை கம்பல்சரி நம்ம பார்க்கணும். நவாம்ச கட்டம் பார்ப்பது எப்படி அந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா வந்து அதை வச்சு தான் நம்ம ரெஃபரன்ஸ் எடுக்கணும். இப்போ இதில் பார்த்தா நல்லாயிருக்கு, ஒவ்வொன்று இருக்குது, ஆனால் அவர் வாழ்க்கை ராஜயோகங்கள் அதெல்லாம் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் ஒன்றும் பெரிய டெவலப்மெண்ட்டே இருக்காது அந்த தசாபுத்தி காலங்களில். இப்படி பார்த்தா அந்த தொழில் ஸ்தானாதிபதி தசையே நடந்தாலும் இங்கே உச்சமாக இருந்தாலும் இங்கே கண்டாந்த அமைப்பில் போய் நவாம்சத்தில் இந்த மூன்று இடத்துல எங்கேயாவது இருக்குது. அது முக்கியமாக பொரு இங்கே இருந்தால் பிரச்சனை இல்லை, பொருளாதார பொருளாதாரத்தில் மேன்மை. ஏன்னா இன்றைக்கி வந்து பொருளாதாரம் இருந்தால் அதுவே ஒரு சாட்டிஸ்ஃபைடு தான். பணம் காசு இருந்தால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும் எல்லாத்துக்குமே. அப்போ இங்கே இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த கடகம் சிம்மத்தில் இந்த ஏரியாவில் இருந்தால் நவாம்சத்தில் பிரச்சனை இல்லை. இந்த ஏரியா முக்கியமாக இந்த ஏரியாவில் நவாம்சத்தில் கிரகங்கள் அதிகமாக இருக்குதான்னு பாருங்கள். நவாம்ச கட்டத்தை எடுத்து இந்த விருச்சிகம் மற்றும் தனுசு இந்த ரெண்டு இடத்தில் அது இந்த எட்ஜில் இந்த டிகிரியில் இருக்குதான்னு பார்க்கணும். ஆனால் டிகிரி வைஸ் உங்களுக்கு கையில் இருக்கிறது தெரியாது. ஜெகநாதா ஹோரா ஃப்ரீ சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்க, ஈஸியாக பார்த்துக்கலாம். அதை சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் அதில் ரைட் சைடில் ரைட் கிளிக் பண்ணி ஷோ நவாம்சா டிகிரிஸ்ன்னு அதில் எல்லா அட்டவணை டிவிஷனல் சார்ட்ஸையும் பார்த்துக்கலாம். நீங்கள் மற்றவங்க பார்க்க முடியாது, ஸோ மன்னிக்கவும். என்கிட்டயும் அந்த ஸ்பெஷலைஸ் சாஃப்ட்வேரில் உங்களுக்கு ஃப்ரீயாகவும் சொ இல்லை எதுவுமே. அந்த ஜெகநாத ஹோரா கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரியவங்க ஈஸியாக ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். ஸோ இதுதாங்க விஷயம். அப்போது அதிதீவிர கிரக பாதிப்புகள் அப்படிங்கும்போது வாழ்க்கை ரொம்ப ஸ்லோவாக போகுது, அது இல்லை பெரிய முன்னேற்றம், நான் போராடுறேன். போராடினீங்கன்னா இங்கே ஜெயிக்கலாம், இங்கே இருக்கிறவங்க ஓகே. இங்கே போராடிட்டே இருக்க வேண்டியதுதான், லைஃப் லாங் அப்படியே ஓடிடும். இங்கே என்ன போராடினாலும் நீங்கள் திசை மாறணும்.
உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் ஜோதிட யதார்த்தம். நாம் வந்து அதை எதிர்க்கக்கூடாது. அது வாழ்க்கையே அதோடைய பெரியவங்களாம் சொல்லுவாங்க, அதோட பயணத்திலேயே போயிட்டே இரு, this two shall pass, அது இதுன்னு இந்த மோட்டிவேஷன் ஸ்லாங்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இது பேஸ் பண்ணி தான். ஸோ அதனால் கொஞ்சம் பாருங்கள் எப்படிங்கிறது. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்து லக்ன வீடியோஸ் பாருங்கள், அது நல்ல வரவேற்பு இருக்குது. அதை கால்குலேட்டர்னு கூட நான் போட்டிருக்கேன் என்னுடைய வெப்சைட்டில். ஸோ ஈஸியாக நீங்களே அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதோடைய முந்தைய வீடியோ இங்கே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் தரேன். நம்ம ஜோதிட ஆலோசனை பெற வருங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேன் என்னங்கிறத போடுறேன். ஸோ இங்கே இந்த இடத்துல இருக்குன்னா உங்களுடைய பாதை வந்து இங்கே அதிக கிரகங்களோ இல்லை லக்னமோ சந்திரனோ இந்த எட்ஜில் இந்த ரெண்டுக்கு ஜங்ஷனில் இருக்குது, டிகிரிஸில் ஆறு டிகிரிக்குள்ளே இந்த பக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் லைனுக்கு போங்க, உங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ நன்றி நன்றி நன்றிங்க.